अरे पीछे वाला फोटो करने दो। अरे नहीं।
இளைஞர்களை உருப்படாமல் ஆக்கும் Urfi javed பொது இடத்தில் ஆபாச உடை அணிந்ததை தைரியமாக தட்டி கேட்ட தாத்தா. ஆபாசமாக உடை அணிவது, உடலின் அங்கங்களை வெளியே காட்டி அதன் மூலம் ஆண்களின் கவனம் ஈர்த்து விளம்பரம் தேடுவது ஆகியவற்றை தனது 24 மணி நேர தொழிலாக கொண்டவர் Urfi javed. 25 வயதான இவர் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவைச் சேர்ந்தவர். அவ்வப்போது வேலையில்லாத நேரங்களில் உடல் அங்கங்கள் வெளியே தெரியுமாறு உடை அணிந்து வலம் வந்து விளம்பரம் தேடுவார். நாட்டில் எத்தனையோ காவல்துறை பிரிவுகள் இருந்தும் இவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. துபாய் போலீஸ் முதல் மும்பை போலீஸ் வரை பல போலீஸ்களை சந்தித்தவர். கடைசியில் காவல்துறையினர் வெறும் கையை வீசிவிட்டு சென்று விடுவார்கள். இந்த நிலையில் மும்பையில் இருந்து கோவாவிற்கு அரைகுறை ஆடையுடன் இவர் விமானத்தில் சென்ற நிலையில் அங்கு இளைஞர்கள் சிலர் குடிபோதையில் கலாட்டா செய்துள்ளனர். உடையை வைத்து வர்ணித்துள்ளனர். இதனை வன்மையாக கண்டித்த Urfi javed, என் இஷ்டத்திற்கு தான் உடை அணிவேன், நான் ஒன்றும் பொது சொத்து அல்ல என அறிவுரை கூறினார். இவரை பலரும் சமூக வலைதளத்தில் ஆதரித்தனர். இதேபோல் தற்போது மும்பையின் பொது இடம் ஒன்றில் வழக்கம் போல் ஆபாச உடை அணிந்து வலம் வந்தார் உர்ஃபி. இதனை பார்த்த வயதான ஊழியர் ஒருவர், இது பொது இடம், உங்கள் வீடு அல்ல, இஷ்டத்திற்கு உடை அணிந்து வருவதற்கு என கண்டித்தார். அந்த முதியவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட உர்ஃபி, எனது உடல் எனது உடை, எப்படி அணிய வேண்டும் என எனக்கு அறிவுரை சொல்ல உரிமை கிடையாது என மிரட்டிவிட்டு சென்றுள்ளார். கூகுளில் தேடப்படும் இந்திய பாலிவுட் நடிகைகளின் முதல் இடத்தில் இருப்பவர் Urfi javed என்பது குறிப்பிடத்தக்கது.